அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, பணம் நெருக்கடி நீங்க குபேர பூஜை பற்றி தான் பார்க்க போகிறோம். நாம் ஒவ்வொருவரும் பணத்தை சம்பாதிப்பதற்காகத்தான் ஓடிக்கொண்டு இருக்கிறோம். என்னதான் பணத்தை சம்பாதித்தாலும் நம்முடைய வாழ்க்கையில் பண நெருக்கடியும் பண கஷ்டமும் அடிக்கடி ஏற்படத்தான் செய்கிறது. இப்படிப்பட்ட பண நெருக்கடியையும் பண கஷ்டத்தையும் தீர்ப்பதற்கு என்று இருக்கக்கூடிய தெய்வமாக குபேர பகவான் திகழ்கிறார். குபேர பகவானை நாம் முறையாக வழிபாடு செய்யும் போது குபேரரின் அருளால் நமக்கு பணம் தொடர்பான பிரச்சனைகள் அனைத்தும் தீரும் என கூறப்படுகிறது. அதிலும் குறிப்பாக மிகவும் அதிசக்தி வாய்ந்த மாசி மாதத்தில் சில குறிப்பிட்ட நாட்களில் நாம் குபேர பூஜை செய்யும் போது குபேர யோகம் கிடைக்க பெற்று பண நெருக்கடி இல்லாத நிம்மதியான வாழ்க்கையை வாழ முடியும். அந்த பூஜையை எப்படி செய்வது என்றுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குபேர பகவான் என்பவர் சிவபெருமானின் தீவிர பக்தனாக திகழக்கூடியவர். சிவபெருமானுக்கு என்று நடத்தக்கூடிய அனைத்து விதமான பூஜைகளிலுமே குபேர பகவான் ஈடுபடுவார் என கூறப்படுகிறது. அதனால்தான் குபேர பகவானை வழிபாடு செய்வதற்கு மிகவும் உகந்த மாதமாக மாசி மாதம் திகழ்கிறது. அதிலும் குறிப்பிட்ட சில நாட்களில் நாம் குபேர பூஜை செய்யும் போது குபேர பகவானின் அருளை நம்மால் பரிபூரணமாக பெற முடியும் என கூறப்படுகிறது. அதை பற்றித்தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். மாசி மாதத்தில் இந்த குபேர பூஜையை செய்வதற்கு சில குறிப்பிட்ட நாட்கள் இருக்கின்றன. இந்த நாட்களில் ஏதாவது ஒரு நாளை மட்டும் தேர்வு செய்து நாம் குபேர பூஜை செய்தாலே நமக்கு குபேர யோகம் உண்டாகும் என கூறப்படுகிறது. அந்த நாட்கள் பிப்ரவரி மாதம் இருபது, இருபத்தாறு, இருபத்தேழு, மார்ச் மாதம் அஞ்சு, ஆறு, பதிமூணு. இந்த ஆறு நாட்களில் ஏதாவது ஒரு நாளை தேர்வு செய்து மாலை ஆறு முப்பது மணியிலிருந்து இரவு பத்து முப்பது மணிக்குள் இந்த குபேர பூஜையை நாம் செய்ய வேண்டும். குபேர பூஜை செய்யக்கூடிய நாளில் வீட்டை சுத்தம் செய்து பூஜை அறையில் இருக்கக்கூடிய சுவாமி படங்களுக்கு சந்தன குங்குமம் வைத்து வாசனை மிகுந்த மலர்களால் அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். உங்கள் வீட்டில் குபேரரின் படம் இருக்கும் பட்சத்தில் அந்த படத்திற்கு முன்பாக ஒன்பது அகல் விளக்குகளை ஏற்றிக் கொள்ளுங்கள். இதில் சுத்தமான பசு நெய்யை ஊற்றி ஏற்ற வேண்டும். மேலும் இது வடக்கு பார்த்தவாறு இருக்க வேண்டும். குபேரரின் படம் இல்லை என்றால் பூஜை அறையில் மகாலட்சுமி படம் இருக்கும் பட்சத்தில் கூட இந்த தீபத்தை நாம் ஏற்றலாம். பிறகு குபேரருக்கு நெய்வேத்தியமாக ஏதாவது ஒரு இனிப்பு பொருளை வைக்க வேண்டும். எதுவுமே கிடைக்கவில்லை என்றால் வெறும் கற்கண்டை மட்டுமாவது நாம் வைத்து இந்த வழிபாட்டை செய்யலாம். பிறகு குபேரருக்கு உரிய இந்த ஒரு மந்திரத்தை இருபத்தேழு முறை உச்சரிக்க வேண்டும். இருபத்தேழு முறை உச்சரித்த பிறகு வீடு முழுவதும் சாம்பிராணி தூபம் போட்டு வழிபாட்டை நிறைவு செய்ய வேண்டும். இந்த தீபமானது குறைந்தபட்சம் அரை மணி நேரமாவது எரிய வேண்டும். இந்த முறையில் குபேரரை முழு மனதோடு நினைத்து இந்த மந்திரத்தை கூறி வழிபாடு செய்பவர்களுக்கு குபேரரின் அருள் பரிபூரணமாக கிடைப்பதோடு பண நெருக்கடி தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் தீரும். இந்த மந்திரத்தை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
செல்வ வளத்தை வாரி வழங்கக்கூடிய குபேர பகவானை இந்த முறையில் முழு மனதோடு நினைத்து மாசி மாதத்தில் ஒரு நாள் மட்டும் இந்த பூஜையை செய்து குபேரரின் அருளை பெறுவதோடு செல்வ செழிப்புடன் வாழலாம் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.